கேரேஜில் புல்டோசர், உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அகிலேஷ் வரவேற்பு. குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வீடுகளை புல்டோசர் கொண்டு இடிக்கும் உத்தரப்பிரதேச அரசுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வரவேற்றுள்ளார். குற்ற வழக்குகளில் கைது செய்யப்படுபவர்களின் வீடுகளை புல்டோசர் கொண்டு இடிப்பதற்கு எதிரான வழக்கில் உச்ச நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை வெளியிட்டது. சட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகள் தன்னிச்சையாக தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. அதிகாரிகளே நீதிபதியாக மாறி குற்றச்சாட்டப்பட்டவர்களை குற்றவாளிகளாக்கி அவர்களது வீடுகளை இடித்துத் தள்ளக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் ஆக்கிரமிப்பு கட்டடங்களை இடிக்க நாடு முழுவதும் பொருந்தக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகளையும் உச்ச நீதிமன்றம் வெளியிட்டது. இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்பதாக அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார்.